ஆண்டுதோறும் தமிழ் பள்ளிகளின் உருமாற்றத்திற்கு என்று அரசாங்கம் மானிய ஒதுக்கீடு செய்து வந்தாலும் அது இன்னும் போதுமான அளவில் இல்லை என்று மொழி சார்ந்த அமைப்புகள் கூறுகின்றன. அதில் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தாக்கலின் போது கல்வி அமைச்சிற்கே கூடுதல் நிதியாக ஆறாயிரத்து நானூறு கோடி ரிங்கிட் ஒதுக்கப்பட்டது. இருப்பினும் அந்நிதியில் தமிழ் பள்ளிகளுக்கான தனி ஒதுக்கீடு இன்னும் அதிகமானால் அது பள்ளிகளின் வளர்ச்சிக்கு மேலும் நன்மை பயக்கும் என்று மலேசிய தமிழ் கல்வி அரசு சாரா இயக்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் எம் வெற்றிவேலன் தெரிவித்தார்.
இப்போ பாருங்க, அவங்க மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் பார்லிமெண்ட்ல அன்றைக்கி சொல்கிறாங்க டுவெண்ட்டி ஃபோர் மில்லியன் தான், இருபத்தி நாலு மில்லியன் தான் கொடுத்துன்றாங்க. அப்புறம் பதினேழு மில்லியன் வந்து தமிழ் பள்ளிக்கு, ஏழு மில்லியன் வந்து பார்ட்லி எய்டட் தமிழ் பள்ளிக்கு. அறுபத்தி நாலு பில்லியனில் எங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் கொடுங்க. ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி இருபது மில்லியன் வருது, நூற்றி இருபது மில்லியன் வருது. அப்போ ஐம்பது மில்லியன் நாங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் ஆஃப் தமிழ் பள்ளி, அது வருஷம் வருஷம் வர பட்ஜெட் ஒதுக்குவோம். இன்னொரு ஐம்பது மில்லியன் என்னன்னா நம்ம ரீலொகேஷன் ஆஃப் தமிழ் ஸ்கூல்ஸ்.
வழங்கப்படும் இம்மானியத்தின் வழி குறைவான மாணவர்கள் கொண்ட தமிழ் பள்ளிகளின் உரிமத்தை புதுப்பித்து அப்பள்ளியை இடமாற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று வெற்றிவேலன் கூறினார். தமிழ் பள்ளிகளின் விவகாரத்திற்கு இடையே அண்மைய காலமாக இடைநிலை பள்ளிகளிலும் தமிழ் மற்றும் இலக்கியம் கற்பதற்கு மாணவர்கள் பல்வேறு சவால்களை சந்தித்து வருகின்றனர். கல்வி அமைச்சு வழங்கிய தரவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் எஸ் பி எம் தமிழ் மொழி தேர்வின் அடைவு நிலை உயர்ந்த வண்ணமாக இருப்பினும் ஆசிரியர் பற்றாக்குறை, குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மாணவர்கள் இல்லை என்று பல்வேறு காரணங்களால் இடைநிலை பள்ளிகளிலும் இந்திய மாணவர்கள் தாய்மொழி கற்பதற்கு சிக்கலை எதிர்நோக்குவதாக வெற்றிவேலன் குறிப்பிட்டார்.
அன்னைக்கு பிறகு திடீர்னு கிளாங்கில் ஒரு ஸ்கூலு பிரச்சனை, அது வந்து கையோட நான் துணை அமைச்சர்கிட்ட நான் தான் கூப்பிட்டு பேசினேன். அவர் என்ன செஞ்சார், immediately he took action and the issue வந்து சால்வ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அது ஒரு செகண்டரி ஸ்கூலில் தமிழ் பிரச்சனை, தமிழ் கல்வி பிரச்சனை ஓடி டீச்சர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் டீச்சர்ஸ். இப்போ நம்ம நேற்று செக் பண்ணதில் உப்சியில் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு டீச்சர் ரெடியாக இருக்காங்க இப்போ இன்டர்வியூ. அதே மாதிரி யூனிவர்சிட்டி மலையாலையும் ஒரு பதினாறு டீச்சர் முடிச்சிட்டாங்க. இப்போ அதை வந்து விறுவிறுன்னு அவங்க இன்டர்வியூ பண்ணி பிளேஸ்மெண்ட் செஞ்சாங்கன்னா ஒரு இந்த இஷ்யூ இருக்காது.
இதனிடையே பத்துக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட தமிழ் பள்ளிகள் கடந்த ஆண்டு இருபத்தி ஆறாக இருந்த நிலையில் இவ்வாண்டு அது நாற்பத்தி இரண்டு விழுக்காடு அதிகரித்து முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. மூடப்படும் அபாயத்தில் இருக்கும் இப்பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிப்பது சற்று சவாலானது என்றாலும் அப்பள்ளிகளை இந்தியர்கள் அதிகமாக உள்ள பகுதிகளில் இடமாற்றம் செய்வதற்கு கல்வி அமைச்சு முனைப்பு காட்டலாம் என்று அக்கூட்டமைப்பின் செயலாளர் அருண் துரைசாமி தெரிவித்தார். மேலும் நாடு தழுவிய அளவில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளிலும் பாலர் பள்ளி அமைத்தல், பெற்றோரின் பெரும்பான்மையான ஆதரவு இருக்கும் தமிழ் பள்ளிகளில் டி எல் பி இருமொழி பாடத்திட்டத்தை அமல்படுத்துதல், மலாய் மொழியை சரளமாக பேசுவதற்கும் எழுதுவதற்குமான பிரத்யேக திட்டங்களை வகுத்தல் மற்றும் தமிழ் பள்ளிகளுக்கான செயல் திட்டத்தை மறு அமலாக்கம் செய்தல் உட்பட பல தேவைகளை அரசாங்கம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அக்கூட்டமைப்பின் சந்திப்பில் இன்று பேசப்பட்டது. இந்த பரிந்துரைகள் அனைத்தும் நிறைவேற்றம் காண்பதற்கு கல்வி அமைச்சில் இந்தியர்களின் பிரதிநிதியாக ஒரு துணை அமைச்சர் தேவை என்பதையும் பிரிக்ஃபீல்ட்ஸில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் முன்வைத்தனர்.